ரவிசங்கர் சார், இப்போ நீங்கள் ஒரு சர்வதேச வங்கித்துறையில் வேலை பார்த்தனால இந்த மாதிரி விஷயங்கள் ஜாப் கிரியேட் பண்ணும். அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட் மூலம் பொதுவாக பொருளாதார ரீதியாக அறிஞர்கள் சொல்வது ஜாப், அதுக்கப்புறம் ஹியூமன் ரிசோர்ஸுக்கான ஸ்கோப் வரும், developments of backward yard, financial and technological, export scope, stimulation of extra development, அதை ஊக்குவிக்கும், creation of competitive marketing and அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் இருக்குது. இதை நாம் அவாய்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பாக
ஆனால் பின்லாந்து முதலிடத்தில் இருப்பதற்கும் பீகார் அந்த இடத்தோடு போட்டி போடுவதற்கும் பெரும் பிரச்சனைகள் இருக்கிறது.
கண்டிப்பாக
இதெல்லாம் என்ன செய்யலாம்? நான் சொன்ன இவ்வளோ விஷயம் இருக்கு.
சார். இப்போ இவங்க நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போது தமிழ்நாடு சிஎம் வந்து யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி ஸ்பெயின், ஜப்பான், துபாய் இங்கெல்லாம் போனார்.
போனார்.
அப்பயும் around seven thousand five hundred crores கொண்டு வந்திருக்கார். இப்போ யூஎஸ் போயிட்டு ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி கொண்டு வந்திருக்கார் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க சொல்கிறது ஒரு எயிட் நைன்டீன் கம்பெனிஸோடு எம்ஓயு போட்டிருக்காங்க.
எம்ஓஎம்
அதில் எட்டு கம்பெனி சான் ஃப்ரான்சிஸ்கோ, பதினோரு கம்பெனி சிக்காகோவில்.
சிகாகோவில்.
இது எல்லாமே Fortune five hundred companies, international level அந்த ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் அதில் இருக்கிற இந்த கம்பெனிஸ் அப்படிங்கிறாங்க. நிறைய இம்பார்ட்டண்ட் இதெல்லாம் சொல்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா ரேபிட் குளோபல் பிஸ்னஸ் சொல்யூஷன் ஒரு பெரிய கம்பெனி இருக்குது, அவங்களோட எம்ஓயு போட்டிருக்கு அப்படிங்கிறார். பட் என்ன இதில் பார்க்கணும் அப்படின்னால், இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, ஸோ மெனி செக்டார்ஸ், எஸ் இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட்.
எஸ்
பட் நீங்கள் என்னென்ன கம்பெனியை பேசியிருக்கீங்க, எம்ஓஐ போட்டிருக்கீங்க, என்னென்ன செக்டார்ஸ் அவங்க வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க.
போகிறாங்க.
இதில் வந்து எனர்ஜி இருக்குது, ஏவியேஷன் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்தியா வந்து செமிகண்டக்டர் இதில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி யாராவது வராங்க
ஏன்னா இனி உலகம் முழுவதும் அதுதான் வரும்.
கண்டிப்பாக.
செமிகண்டக்டர்ஸில் வந்து ஃபாக்ஸான் கம்பெனி வேதாந்தாத்தோடு ஒன்றரை லட்சம் கோடி போட்டு அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகிட்டு குஜராத்தில்
யா கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்குறச்ச இந்த இதில் ஒரு இது நான் சொல்ல ஆசைப்பட்றேன். அதாவது இப்போ ரீசெண்டாக புருனே அண்டு சிங்கப்பூர் நம்ம பிரதம மந்திரி போயிருந்தார்.
போனாங்க.
அதில் சிங்கப்பூர் போயிட்டு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதாவது sixty four point by sixty four point five billion U S dollars அதுக்கு கையெழுத்து போட்டிருக்கார்.
dollar. ம் ம்
ஓகேவா? இதை மாதிரி லாஸ்ட் டைம் வந்து கர்நாடகாலேருந்து இவங்க போனாங்க. அவங்க வந்து ஒரு twenty five thousand crores rupees கொண்டு வந்தோம்.
ஆமாம்,
அண்டு தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தேன்னாங்க.
ரெட்டி
எல்லாமே சரிங்க. ஆனால் நீங்கள் இதெல்லாம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான். நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உலக முதலீட்டாளர் மாநாடு தமிழ்நாட்டில் நடந்தது.
ஆமாம், அதாவது இந்த இந்த வருஷம் இந்த வருஷம் ரெண்டா ஜனவரி மாதம்
அந்த இதில் நடக்கும்போது இந்த வருஷம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கே மினிஸ்டர் இருக்கிறச்சும் ஒரு இது கொண்டு வந்தாங்க, உலக முதலீட்டாளர் மாநாடு. அதில் கொண்டு வந்து அவங்க என்ன சொன்னாங்க, மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது அப்படின்னாங்க. ஆனால் அதில் எது வரைக்கும் எவ்வளோ மெட்டீரியலைஸ் ஆச்சு, எவ்வளோ பேர் வந்தாங்க, என்னென்ன செக்டர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாங்க தெரியாது.
தெரியல. எடப்பாடி பழனிசாமியும் கோட்டுக்கிட்டலாம் போட்டு அமெரிக்காவுக்கு போனார்ல, இங்கேருந்து அண்ணாச்சி மாதிரி எல்லாரும் முத்தமாக போனாங்களே,
போனார் அவர் அமெரிக்கா அமெரிக்கா போயிட்டு அவர் என்ன கொடுத்தாருன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
வந்ததா?
தெரியாது.
சரி,
அதை விட்டுருங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடியை விட்டுருங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாட்டில் நடந்தது. அதில் மூணு லட்சம் கோடி, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு எங்க, மூணு லட்சம் கோடி ரூபாய் எங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் நாங்கள். அது மெட்டீரியலைஸ் ஆகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் தமிழ்நாட்டில் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் உலக முதலீட்டாளர் மாநாடு கொண்டு வந்திருக்காங்க. அதில் அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு அப்படின்னாங்க.
அப்போ ரவிசங்கர் சார்கிட்ட கேட்கணும், ஐயா எல்லாம் புள்ளியாக கரெக்டாக பேசக்கூடிய ஆள், ஒம்பது லட்சம் கோடின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கார், மொத்த பேக்கேஜ் நைன் லேக்ஸ் குரோர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ நாம் அதை உள்ளே போய் பார்க்குறோம். ஒம்பது லட்சம் கோடின்னா ஒரு பில்லியன் அப்படின்னா எவ்வளவு?
கண்டிப்பாக
ஒரு எட்டாயிரத்தி நானூறு கோடின்னு வச்சுக்கிடுங்களேன்.
இல்லை, ஒரு ஒரு நூறு கோடி அப்படிங்கிறது ஒரு பில்லியன் இந்திய மதிப்பீட்டில்.
ஒம்பது லட்சம் வச்சு அல்ல, நான் இந்திய மதிப்பீட்டுக்கு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சரி,
அப்படின்னா கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு ஒம்பது லட்சம் கோடினா நூறு பில்லியனுக்கு மேலே போயிட்டு.
பில்லியன் டாலர். ஆமாம், நூறு பில்லியன் யூஎஸ் டாலர்.
சரி, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா வெறும் இருபதாயிரம் கோடி தான் வந்திருக்கு. அப்போ ஏன் இந்த பொய்யை நம்ம மாநில அரசு சொல்லுது?
இதுதான் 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 இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே போடுறீங்க எம்ஓயு. சார், எம்ஓயு போட்ட ஒரே காரணத்தினால் அது வந்துடுமா தெரியாது. ஏன்னா வேரியஸ் டயத்தில் இவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி ரொம்ப இதுவாக சொன்னார், நாங்கள் எம்ஓயு போட்டோம், ஆனால் அப்போ குளோபல் பேண்டமிக் கோவிட் இது வந்தது, அதனால் சரியாக ஃபாலோ பண்ண முடியலன்ட்டார். இப்போ இவங்க இவ்வளோ சொல்லிருக்காங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மீட்டுக்கு அப்புறம் இது என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா, சார் என்னென்ன செக்டர், இவ்வளோ செக்டர், அந்த இப்போ சொன்ன இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலீட்டாளர் மாநாடு, அதில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அதானி அவங்க ஒத்துட்டு இருக்காங்க இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு, பதினொன்றாயிரம் ஜாப் கிரியேஷன் பண்ண முடியும்னு. ஸோ நீங்கள் இதெல்லாம் கொண்டு வர தவறு இல்லை, வெளிநாட்டுக்கு போங்க, எல்லாம் கொண்டு வாங்க. ஆனால் லோக்கலில் அதானி இருக்கார், நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்குறேன்ட்டு ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் சொல்லியிருக்கார். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. என்னென்ன செக்டரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறார் தமிழ்நாட்டில் அவர்
வந்திருக்காரு, சிஎம் பார்த்துருக்காரு.
பார்த்துருக்கார்.
பரந்தூர் விவகாரமும் காட்டுப்பள்ளி காட்டுப்பள்ளி விவகாரமும் பேச்சப்பட்டு உள்வாக்கம் ஹேட் பீன் டன்.
எக்ஸாக்ட்லி, எஸ். ஸோ என்ன நடந்தது?
அது என்ன நினைச்சு எனக்கு தெரியாது தெரியாது.
ஸோ இது வந்து இந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி அதானி கொண்டு வருது, எவ்வளோ வருஷத்தில் கொண்டு போகிறார், என்னென்ன செக்டரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறார், that is very important.
Very good.
இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, போடுங்க, பப்ளிஷ் பண்ணுங்க. இவருக்கு இப்போ இவர் கேட்டார் வெள்ளை அறிக்கை விட வேண்டும் அப்படின்னு எடப்பாடி என்னமோ கேட்டாங்க. ஆனால் முதியவர் சொல்லிட்டார் ஸ்டாலின் அவர்
இல்லை, ராமதாஸே ஏற்கனவே அன்புமணியே சொல்லியிருக்காரு, இந்த வெள்ளை அறிக்கைன்னா எவ்வளோ ரெசிப்ரோகேஷன், எவ்வளோ புரிந்துணர்வு, என்ன நடந்துச்சு, எவ்வளவு கதை வந்தது.
ஸ்டாலின் ஆமாம் கண்டிப்பாக. ஆனால் ஸ்டாலின் இவர் என்ன சொல்லிட்டார், இப்போ நம்ம சிஎம் ஸ்டாலின் இல்லை, நாங்கள் வந்து வெள்ளை அறிக்கையெல்லாம் விடணுங்கிறது இல்லை, எல்லாம் உண்மையை சொல்லிருக்கோம், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு.
சார், வெள்ளை அறிக்கைன்னா நமக்கு மக்களுக்கோ ஒரு செய்தியாளருக்கோ உங்களை போன்றவங்களுக்கோ கேட்க ரைட் இருக்குல்ல. ஒம்பது லட்சம் கோடின்னு ப்ரொக்ளமேஷன், ஒரு பிரகடனத்தை அறிவிக்கும் போது ரெண்டு வருஷம் கழிச்சு ஐயா அந்த ஒம்பது லட்சம் கோடியில் எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தா ரெண்டு புள்ளி மூணு தான் வந்திருக்கு.
எஸ், கண்டிப்பாக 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 ஆமாம்.
ரெண்டு புள்ளி மூணுன்னு எவ்வளோன்னு பார்த்தா இருபதாயிரம் கோடிக்கு கீழே தானே இருக்கு.
அது ஸோ அதுதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அஞ்சரை லட்சம் கோடி, நாட் ஏழாயிரத்தி முந்நூறு ஏழாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் கோடி இல்லை, அஞ்சரை லட்சம் கோடி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலக முதலீட்டாளர் மாநாட்டில் எம்ஓஐ போட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க.
ஆ ம் ம் இருபத்தி நாலு சென்னையில் சென்
என்னுடைய பாயிண்ட் அது வந்தாலே போதும்.
அதே வந்தாலே போதும். நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்ட்.
ஆமாம்,
எம்ஓஐ போட்டது எங்கே? நம்ம ட்ரேடிங் சென்டரில்.
எஸ், நந்தம்பாக்கம்,
ஆஃப்டர் இந்த மீட்டிங்குக்கு அப்புறம், ரெசிப்ரோகேஷனுக்கு அப்புறம் they were contact the press media.
எஸ் எஸ் ஃபாலோ பண்ணுங்க. Exactly,
அதில் என்ன சொன்னாங்க? நைன் லேக்ஸ் க்ரோர்னு சொல்லிட்டாங்க.
எஸ் எஸ்
இப்போ அதை ஃபாலோ பண்ணி அதை வந்தாலே நமக்கு போதும்.
வந்தால் we are all happy.
ஏன்னா கடைசியில் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது கடைசி வருஷத்தில் இந்தியா முழுவதுமே ஆல் இந்தியாவில் எழுபத்தி நாலு பில்லியன் தான் வந்திருக்கு.
ஆமாம், நூறு பில்லியன்
இது நூறு பில்லியன். அவங்கள ஃபோன் பண்ணி அண்ணாச்சி வர்றேன்னு சொன்னீங்களே, அக்ரிமெண்ட் போட்டிங்களே, எப்போ வாரீங்க, உங்களுக்கு என்ன செய்யணும், இதை மக்கள் புரியுற மாதிரி நான் பேசுகிறேன்.
என்ன பண்ணுறீங்க, ஏது? ஏ எக்ஸாக்ட்லி, எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக, எஸ் எஸ் எஸ்
சும்மா அது இதுன்னு சொல்லி பேசுனா புரியாது. நீங்கள் வந்தீங்களே போரூருக்கு, பேசணுமே, கம்பெனி எப்போ வரப்போகுது இல்லையா சார்?
வேணும். என்ன உங்களுக்கு தடங்கள் இருக்குது, என்ன கன்ஸ்ட்ரைன்ட் இருக்குது, என்ன கவர்மெண்ட் செய்யணும், எஸ்
ஆ, நான் என்ன செய்யணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணாலே போதும் சார்.
போதும். சார், இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு இதுக்கு தேவை சார். ஏன்னா இன்னி தேதிக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு எயிட்டி ஃபோர் கண்ட்ரீஸ் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் டாலர்ஸில் தான் அந்த ஃபாரின் டிரான்சாக்ஷன், இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணும்பொழுது ஒரு டாலருங்கிறது நம்ம இந்தியாவிலே இப்போ இந்தியாவுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர்.
இருக்கு.
ஸோ பட் நாளைக்கு இன்னிலேருந்து ஒரு பத்து வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம் நம்ம பிரிக்ஸ் கண்ட்ரீஸ்லாம் அது என்ன பண்ணுறாங்க, பிரிக்ஸுக்குன்னு ஒரு கரன்சி வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி வரும்பொழுது டாலருடைய வேல்யூ குறைய ஆரம்பிக்கும். பட் இவங்க இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாங்க, போய் இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணி கொண்டு வராங்க. ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, பத்தாயிரம் கோடி, ஓகே, இதை வந்து குறை சொல்லலை. ஆனால் இவர் சார் சொன்ன மாதிரி, குமார் சொன்ன மாதிரி இந்தியாவுக்குள்ளேயே அதானி இருக்காங்க, அம்பத் அம்பானி இருக்காங்க, டாட்டாஸ் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன, உங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன முதல் ரவுண்டில் என்ன சொன்னேன்னா, ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் அதானி குழுமம் நாற்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய ஒரு அமௌண்ட்டு. இப்போ இந்த ஏழாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் கோடி இதெல்லாம் பார்க்குறதே பெரிய ஒரு அமௌண்ட்டு.
எங்கே நம்ம இங்கே போரூரில் நம்ம இதில் ட்ரேடிங் சென்டரில் நடந்ததில் சார்.
போரூரில் நடந்ததில்லை.
அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து பார்த்தாரா?
அதான் அப்போது அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க சார்.
ஆ சார், என்ன கேட்குறேன்னா இதில் அரசியல் சூட்சம் இருக்கக்கூடாது.
ஆ
நான் கேட்குறேன், அமெரிக்காவில் இருந்து ரெசிப்ரோகேஷன் நடந்தது பத்தொம்போது நிறுவனம்னு சொன்னீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக யா
அப்போ இங்கே அதானி வந்தார் இல்லையா?
ஆமாம்
அதானி சித்தரஞ்சன் தாஸ் ஸ்ட்ரீட்டில் போய் முதலமைச்சரை பார்த்தார் இல்லையா?
சரி
அதை ஏன் வெளியே இந்த அரசு எதற்காக வந்தார், முதல்வரை என்ன நோக்கத்தில் பார்த்தார், இரவு டின்னர் மகாபலிபுரத்தில் என்ன நோக்கமாக நடந்ததுன்னு ஏன் இதுவரைக்கும் டிஸ்க்ளோஸ் பண்ணல? பண்ணல சார். அது
ஆமாம்
ஏன் பண்ணியிருந்தா
சார் பண்ணல அது
பண்ணலை.
இல்லை ஐயா நான் சொல்கிறேன்.
ஸோ ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன் சார்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படி கண்டிப்பாக
இல்லை. அதனால என்ன அவமானங்க? நான் என்ன கேட்குறேன், நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க மோடியோட அதானி, அதெல்லாம் விட்டுருங்க. உங்க வந்து பார்த்தார்ல, அதை டிஸ்க்ளோஸ் பண்ணணுமா இல்லையா?
பண்ண இதை தான் சொல்ல வரேன் சார். விழிஞ்சம்னு ஒரு போர்ட்டு அதான் இவங்க பண்ணி இப்போ திறந்தாங்க கேரளாவில்.
கேரளா அது. ம்,
அது முடிக்கிற வரைக்கும் அப்படி ஒரு ப்ரொட்டஸ்ட், அப்படி ஒரு ப்ரொட்டஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து அந்த ஃபஸ்ட்டு ஷிப் உள்ளே வந்து பர்த் ஆன உடனே நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோம், இந்த பக்கம் கம்யூனிஸ்ட், அந்த பக்கம் காங்கிரஸ், ஆனால் அதானியை நாங்கள் தான் கூட்டின்னு வந்தோம்.
ஒரு கருத்தை சொல்கிறேன்.
ஆ
ஹெச்சிசிஎல் சிவநாரா சிவநாடாரு ஒரு பெரிய அமௌண்ட்டை முருகன் கோயிலுக்கு கொடுத்தாரு.
ம் சரி
திமுக காரங்க எல்லாம் நாங்கள் தான் கொடுத்தோன்ட்டாங்க. பெரிய மாநாடு அங்கே உள்ள சமூகம் உள்ள கொமலஞ்சு குழப்பமாகி கிடக்கு திருச்செந்தூர் திருநெல்வேலியில்.
ஆ ஓகே.
அதான் இது அந்தந்த உருட்டல் புரட்டல்.
ஐயா கொடுத்தது நாங்கள், சிவநாடார் கொடுத்தாரு. எழுபது எத்தனை கோடி சார் அது?
நூறு கோடி
ரைட்,
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்
திருச்செந்தூர் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு.
முருகன் கோயிலுக்கு.
நான் என்ன சொல்ல வரேன் நீங்கள் என்னென்ன எம்ஓயு இப்போ சைன் பண்ணீங்களோ இந்த அஞ்சரை லட்சம் ஆறரை லட்சம் கோடிக்கு ஃபாலோ பண்ணுங்க.
ரைட் சார், ரைட்
இந்தியாக்குள்ளேயே ஃபாலோ, முதல்ல அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. என்னைக்குள்ள இவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், என்ன செக்டரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, அதுக்கு என்னென்ன வேலை ஆரம்பிச்சாச்சா ஆரம்பிக்கலையா, எப்போ முடிய போகிறது, that is very important.
ரைட், கண்டிப்பாக.